மேஷ ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய இந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப வாழ்க்கையில், பொருளாதார நிலையில், உறவினர் வகையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன் பெறப்போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மேஷராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ஒரு இயல்புலேயே இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்குங்க. குறும்புத்தனமானவங்களும் கூட சாதாரண விஷயத்தை கூட வேடிக்கையாக மாற்றக்கூடிய திறமை கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. எந்த விஷயத்தையும் தைரியமாக அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா நஞ்சுலையும் நாலு வாய் வச்சு பார்த்துரும், அந்த மாதிரி தான். எதுக்குமே பயம் கிடையாது. கோவங்கிறது கொஞ்சம் அதிகமாக வரும். கோபம் வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கே தெரியாது. எங்கேயாவது செவத்துல போய் முட்டிக்கலாமாங்கிற அளவுக்குலாம் கோபப்படுவாங்க. ஆனாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு திடகத்திரமான மனம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு இந்த குணத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானே சொல்லலாம். கந்தவேல் முருகனுடைய சாரமாகவே விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான்க. வாழ்க்கையில எவ்வளோ போராட்டம் இருந்தாலும் சரி, அதை எதிர்த்துக்கிட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பழமையான எண்ணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பெண்களை தெய்வமாக மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து பெண்களை எந்த அளவுக்கு நீங்கள் மதித்து நடக்கிறீங்களோ, அதுவுமே வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதார நிலங்கிறது சிறப்படைங்கிறது தான் உண்மைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்கள் காதலில் உண்மையானவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் சுத்தமாக சுட்டு போட்டால் கூட ரொமான்ஸுங்கிறது வராதுன்னு சொல்லலாங்க. காதலை வெளிப்படுத்த தெரியாது, அவ்வளோதான். ஆனால் ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். மேஷராசியில் பொறுத்த வரைக்குமே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மேஷராசிக்குரியதுன்னு சொல்லலாங்க. மேஷராசிக்காரங்க எப்போதுமே நீங்கள் ஒரு நெருப்புன்னு சொல்லலாம். ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது உள்ளுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு ஆற்றல் சக்தி நிறைஞ்சு விளையக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் கோபம் அதிகம், முன்னாடி பின்னாடி யோசிக்க மாட்டாங்க. சட்டுன்னு கொஞ்சம் எதாக இருந்தாலும் முடிவு எடுத்துருவாங்க. இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கிட்டாலே போதுங்க. அதே மாதிரி நீங்கள் சேமிப்பு எப்போதுமே உங்களுக்குன்னு வச்சிருக்கணும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே ஓடி ஓடி உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய யாருமே கடைசி வரைக்குமே வரமாட்டாங்க. இதுதான் உண்மை. உங்களுக்குன்னு நீங்கள் எப்போதும் சேமிப்பு வச்சிருக்கிறது நல்லதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்க பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா, கொஞ்சம் நிதானமாக தாங்க நீங்கள் செயல்பட்டாகணும்.
எடுத்தும் கவுதன் எதுவும் செய்யாதீங்க. ராசியில் 5ஆம் அதிபதி சூரியனோட 3 6ஆம் அதிபதி புதனோட சேர்க்கை, புத ஆதித்ய யோகம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் விருப்பப்பட்டது நடக்குந்தான், ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுலேயுமே இந்த கல்வி ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து உங்கள் சொந்த ஊருக்கு பூர்வீகம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். குடும்பத்தோட சுப விசேஷங்களில் நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க. ஊர் பண்டிகைகள் எல்லாமே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. இந்த நேரத்தில் வேலை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கௌரவ பதவி கிடைக்கும். வேலையில் இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செஞ்சீங்கனாலும் சாதகமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த பூர்வீகத்தை விட்டு வெளியேறணும்னு நினைப்பீங்க, அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து விற்பனையில் ஏற்பட்டிருந்த சர்ச்சை எல்லாமே நீங்கும். பரம்பரை நோய்க்காக வைத்தியம் செஞ்சிருக்கக்கூடிய கூட இந்த நேரத்தில் நோய் பாதிப்பு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைங்களோட எதிர்கால நலன் கருதி தான் இந்த நேரத்தில் நிறைய முக்கியமான முடிவு எல்லாம் எடுக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் காதல் விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மோதல் நிறைய வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதாவது இந்த லாட்ரி கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், பங்குச்சந்தை, இந்த ரேஸ் மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த நேரம் ஈடுபடாதீங்க. அது பாதிப்பை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யறது தான். எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். புதிய முயற்சி செய்கிறீங்கன்னா அந்த நேரம் உங்களுக்கு எடுத்தெடுப்புலேயே வெற்றி கிடைக்காது. கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் கொடுத்து தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் சரியாக சாப்பிட முடியாது, சரியாக தூங்க முடியாது. அந்தளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்க பாருங்க. எதுலையும் தடுமாற்றம் வேண்டாம். கொஞ்சம் இந்த நேரத்தில் முடிவெடுக்க முடியாமல் திணறினீங்கன்னா வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டுக்குங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. ரொம்ப முக்கியமாக வீட்டுக்கு பக்கத்தில் எந்த காவல் தெய்வம் இருந்தாலும் சரி, தொடர்ந்து நீங்கள் அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. ராசியில சூரியனோட உச்சம், பரிவர்த்தனை யோகத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு சுபகிரகம், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அற்புதமான நேரம் தான். தைரியத்தை கைவிடாமல் செயல்படுங்க போதும். நிறைய முன்னேற்றம் காத்திருக்குது. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. குடும்பத்துல இனி இனிமைங்கிறது இருக்கும். கருத்து வேறுபாடு மறையக்கூடிய நேரம். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு மூலையில் நின்று தான் கொடி பிடிச்சிருப்பீங்க இது வரைக்குமே. இனி உங்களுக்கு அந்த நிலையில பொறுத்த வரைக்குமே மாற்றம் உண்டு. உங்கள் மனசு புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கை துணை செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஒரு நல்ல ஒரு மாற்றம் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் உண்டுன்னு சொல்லலாம். வியாபாரம்னு எடுத்துக்கிட்டால் முன்னேற்றம் அடையும். வேலையிலுமே நல்ல மாற்றம் காத்திருக்குது. குடும்பத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். அதனால முடிஞ்ச வரைக்குமே சேமிப்பை அதிகப்படுத்துங்க. தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் ஆரம்பத்தில் சின்ன தடை கொடுத்தாலுமே இறுதியில் வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுகஸ்தானத்தில் வலிமை குறைஞ்சு இருக்கிறதால இந்த நேரம் என்னதான் நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் உடனே ஒரு பயம் வந்துடும். அடுத்து என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துடும். இது மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க.
ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே சின்ன சின்னதாக கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு உண்டுன்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் சனியோட பார்வை இருக்கிறதால ராசியிலேயே உஷ்ண கிரகம் சூரியன் இருக்கிறதால உடல் பாதிப்பு இருக்குங்க. உடல் அங்கங்கே கட்டி வர்றது, இந்த தலைவலி, மூட்டு வலி, கண் உபாதை, கொஞ்சம் உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு எல்லாமே இருக்கலாம். உணவுலையும் கொஞ்சம் ஓய்வு விஷயத்துலையும் கொஞ்சம் அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பெரிய அளவில் பாதிப்புங்கிறது உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலாங்க. முடிஞ்சால் தினமுமே மாலை நேரத்தில் ராம ஜெபம் சொல்லிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே எந்த நேரம் உங்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் தான், கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் எப்படியாவது உங்களுக்கு பண வருமானம் வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட நகரும் சாதகமாக தான் இருக்குது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே விருத்தி அடைன்னு சொல்லலாங்க. அரசாங்க ரீதியாக இந்த நேரம் முயற்சி செஞ்சாலும் சாதகமான பலன் தான். ஆனால் அரசாங்கம் வேலை செய்யக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஆரம்பத்தில் காரிய தடை உண்டாகும், ஆனால் கவலைப்பட வேண்டாம். தினமுமே அன்றாடம் நீங்கள் என்னென்ன பணிகளை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் முழு கவனம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் திருமண பேச்சுவார்த்தை கொஞ்சம் தள்ளிக்கிட்டே தான் இருக்கும். இந்த நேரம் மாப்பிள்ளை தேடக்கூடிய முயற்சியில் தொடர்ந்து நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. பணத்தட்டுப்பாடு பெருமளவில் குறையக்கூடிய நேரம் தான். குடும்பத்தினை பற்றின கவலை இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயத்திலுமே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் உங்களை இந்த நேரம் கொஞ்சம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. வீண் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே செயல்பட பாருங்க. அதே மாதிரி உறவினர் வகையில் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் துக்ககரமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்தாகணும். தொழிலை பொறுத்த வரைக்குமே மந்த நிலைமை கொஞ்சம் இருக்கும். நெருங்கிய நண்பர்களுடைய வகையில் இந்த நேரம் உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதுசாக நண்பர்கள் இந்த நேரம் அதிகமாக கிடைப்பாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறது. செய்கிற செயலை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் உங்கள் நேரடி பார்வையில் வச்சிருக்க பாருங்க. வேலை சும்மா அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக மற்றவங்க கிட்ட விட்டுட்டு போக வேண்டாம். எதுலையுமே உங்கள் நேரடி கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாற்றம் தான். வேலையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எந்த தப்புக்கும் இடம் கொடுக்காம தினமுமே நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் முழு கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நீங்கள் இந்த வார காலத்தில் செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதால உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அந்த பூர்த்தியாகக்கூடிய நேரம். வியாபாரம் தொழில் விருத்தி அடையும், எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும், தடப்பட்ட வேலை நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, அதுவுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த புதன்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சூரியன் இருக்கிறதால வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டு விலகுன்னு சொல்லலாம். குருவோட பார்வையால் வேலையிலிருந்த நெருக்கடி நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. முடங்கி கிடந்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த வியாழக்கிழமை நாட்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட பாருங்க. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இந்த நேரத்தில் இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்னு சொல்லலாங்க மேஷராசி அன்பர்களுக்கு. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு கடன் பிரச்சனையாகவே இருக்குது, எந்த வகையிலுமே ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பை முதல் நாள் நீங்கள் வாங்கி வச்சுட்டு தினமுமே இரவில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம், இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுக்கணுங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்ததுமே அந்த பாசிப்பருப்பு கொண்டு போய் அப்படியே பசுமாட்டுக்கு உங்கள் கையால் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கோமாதா கிட்ட வேண்டிக்கணும். பசுவோட ஆசீர்வாதங்கிறது மனப்பூர்வமாக உங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவுக்கு கொடுக்கலாம். இது எளிமையான பரிகார விஷயம்னு சொல்லலாங்க. இதனால் நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமாக தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு செய்கிறது மூலமாக எல்லா கஷ்டங்களும் நீங்கள் கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கோவிலுமே இந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் பாசிப்பருப்பு பாயாசம் செஞ்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான நிகழ்வு. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கனாலும் இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.